உங்க Tsr பேசுறேன்.
வாழ்க.
சுடுகாட்டுல பாடுற பாடுகள் பாடுங்க. ஒரு மனதாகி இது பட்டினத்தார் பண்ணீங்கல்ல, அதே மாதிரி வே- சுடுகாட்டுல பாடுவாங்க.
ஓ சிவவாக்கிய சிவவாக்கியர் பாட்டு.
ரொம்ப அழகா இருக்கும் அதுக்கு. ஆ.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே என்னில இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டவே, என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரே, என்னிலே இருந்திருந் யான் உணர்ந்து கொண்டனே. ஓம் நம சிவாயவோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவோ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயவோ ஓம் நம சிவாய. மண்கலம் கவிழ்ந்தவோ வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்தவோ வேணுமென்று வேணுவார், நம் கலம் கவிழ்ந்தவோர் நாருமென்று போடுவார், என் கலந்து நின்றமாய் என்ன மாயமீதனே. இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ, இல்லை எல்ல ஒன்றுமல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கண்டோரினி பிறப்பதுங்கி இல்லையே. காரகார காரகார காவல் ஊடி காவல போற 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 போர் போரில் நின்ற புண்ணிய மாற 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 மரங்களேழும் எய்ததே. நாம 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 என்னும் நாமமே. ஆடு நாடு தேடினோ ஆணை சேனை தேடினோ கோடி வாசி தேடினோ குறுக்க வந்து நிற்குமோ. ஓடியிட்ட பிச்சையோ உகந்து செய்த தர்மமோ சாடி விட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திர வலது கண்கள் சூரிய இடகை சங்கு சக்கர வழக்கு சூலமான்மழே எடுத்த பாத நீள் முடி எந்த தைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்றமாய் என்ன மாயமீதனே. அம்பலத்தை எம்பு கொண்டு அதங்கு என்றால் அதங்குமோ, தம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளு வந்து அணுகுமோ, செம்மோன் அம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. அவ்வனும் எடுத்தினால் அகண்டமேழுமாக்கினாய் உவனும் எடுத்தினால் உருத்தரித்து நின்றனை மவனும் எடுத்தினால் மயங்கினார்கள் வையகம் அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. விண்ணில் உள்ள தேவர்கள் அரியோநாதமை பொருள் கண்ணில நீயாகவே கலந்து நின்ற எம்பிரா மண்ணிலா பிறப்பறுத்து மலரடிகள் வைத்தவே அண்ணாலாரும் எம்மொழே அமர்ந்து வாழ்வது உண்மையே. மூன்று மண்டலத்தினோ முட்டி நின்ற தூணிலோ நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அச்சரம் இந்த தாயும் அப்பனும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எடுத்துலே சொல்ல எங்கும் இல்லையே. வேணும் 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 என்று வீண் முழன்று தேடுவே வேணும் என்று தேடினோ உள்ளதல்லதில்லையே. வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்தபின் வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணலாகுமே. ஓம் நம சிவாயமே உணர்ந்துமே உணர்ந்தபே ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய்தெளிந்தவே ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்தவே ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே.
சிவாய நமோ. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் மெய் மறந்துடுறான். சரி, இது வந்து ஒரு மனிதன் இறக்கும் போது பாடுற பாட்டா? அது ஜென்ரலா பாடுறதா?
இது பதினெட்டு பதினெட்டு சித்தர் பாட்டுங்கய்யா.
அல்ல, நான் கேட்டது இந்த இறக்கும் போது
அதுதான் நீங்க இறப்புங்கிறத வந்து என்ன சொல்றீங்க? இந்த உடல்ல அந்த ஆத்மாவே இல்லை.
ஆத்மா போயிடும். ஆ
ஆத்மாங்கிறது நமக்கு தெரிஞ்சு தெரியாது, மூச்சு போயிடுச்சு.
ஆ மூச்சு காத்து போயிடுச்சு.
ஆஹ் அத வந்து திருமூலர் என்ன சொல்றா, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானருக்கு வாய் கோபுரவாசர் தள்ள தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்றான்.
ஆ
சீவன் தான் சிவலிங்கம்னே சொல்றான், காத்துதான் சிவலிங்கம்னே சொல்றான்.
ஓ, அது காத்து தான் சிவலிங்கம்மா? ஓ, காத்து போயிடுச்சுன்னா உலகம் இல்லை.
ஏன் காத்து சிவலிங்கம்னு சொல்றான்னா, நம்மளுடைய மூக்குல இந்த ரெண்டு துவாரத்தின் வழியா காத்து உள்ள போகுது இல்லையா, இது உள்ள போயிட்டு லிங்க ரூபமாதான் அந்த காத்து போயிட்டு திரும்பி இந்த பக்கமா வருது.
ம் ஆமா.
இப்போ ரெண்டு லிங்கத்துடைய ரெண்டு துவாரம் இருக்கும் பாருங்க, ஆவுடையார்ல இருந்தது அபிஷேகம் பண்ணா தண்ணி ரெண்டு கீழே ஊத்துது இல்லையா, அந்த ரெண்டு துவாரம் தான் நம்முடைய மூக்கு.
ஓஹோ. ம் ம் ம். அப்ப சரீரத்துக்கு எக்ஸசைஸ் இவ்வளவு பண்றாங்களே, இதெல்லாம் இந்த பிராணம் யாகம் இந்த மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த ஒத்துவான வாழ்க்கை அதெல்லாம் பண்ணா சரியா போயிடும்.
பத்து வகையான வாயுக்கள். ஆமா, காற்று தான், காற்று தான் அடிப்படையே உடலுக்கு வந்து காற்று தான் அடி அடிப்படை.
ஸோ மருத்துவ காற்று நல்ல காற்று வேணும்.
நல்ல காத்து வேணும். நம்முடைய உடல் இயங்கிறதுக்கு இப்போ நீங்க நடக்கிறதுக்கு பதினாறு பதினாறு அடி காத்து வேணும்.
ஓ, பதினாறு
ஓர ஆமா ஓடுறதுக்கு பதினாறு அடி, நடக்கிறதுக்கு எட்டு அடி, பேசுறதுக்கு நாலு அடி வேணும்.
அந்த லென்த்து உள்ள காற்று இருந்தால் தான் பேச முடியும்.
ஆமா, அந்த ஆமா அந்த லென்த்தை நம்ம பேசும்போது வேஸ்ட் பண்றோம், நடக்கும்போது வேஸ்ட் பண்றோம், ஓடும்போது வேஸ்ட் பண்றோம்.
ம் ம்
சும்மா இரு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது காரணம் அதான்.
நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா,
அப்பப்போ சேனலில் உங்களை கூப்பிடுவாங்க.
சரி
ஏன்னா இது உலகமெல்லாம் பரவுது. ஸோ இந்த மாதிரி எனக்கே மெய்மறந்து போச்சு.
சரி சரி.
இந்த மாதிரி பா நான் ரொம்ப ஒரு விசித்திரமான ஆள். ரோபசந்தர் சாருடைய டெத்துக்கு போனேன், ராதிகா அம்மாவுக்கு டெத்துக்கு போனேன். ஏன்னா நான் முன்னாடி போயிட்டு இருப்பேன் டெத்துக்கெல்லாம் ரொம்ப.
அது டெத்தே இல்லை, அது வந்து நீங்க சிவமா தான் பார்க்கணும். தமிழ் வந்து என்ன சொல்லுது, சிவம் சவம் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு கொக்கி மட்டும் தான் போட்டிருக்கு.
ஆ ஆமா.
அந்த கொக்கி தான் உயிர்.
ஓஹோ, அது சவம்.
வீந்துச்சுன்னா சவம்னு சொல்றோம், நின்னுதுன்னா சிவம்.
ஆ சிவம். அதே மாதிரி ஒரு புதுமையான ஒரு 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 லக்கு எனக்கு. ஜாதகம் சொல்லுவாங்க, நீ வந்து நீசபங்க ராஜயோகம், விபரீத ராஜயோகம், ஆப்போசிட்டா சொல்லுவாங்க. சவத்தை பார்த்துட்டு போனா உனக்கு சிவன் கிடைப்பாருப்பாங்க. நான் அதுக்காகலாம் முன்னாடி பாம்பேல இருக்கும்போது பார்த்துருக்கேன், கொண்டிருக்கேன். நிறைய சவங்களை தூக்குவேன். நிறைய பேர்
சிவத்தை பார்த்தா சிவனை பார்த்த மாதிரி தானே.
ஒரு சவத்தை பார்க்கறது சிவனை பார்க்குற மாதிரி.
ஆஹ் இங்க இருக்கிற எல்லாம் ஐயர்லாம் வந்து இங்க இருக்கிற எல்லாம் பொய்யா சொல்லிதான் இந்த உலகத்தையும் மா ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி, அதை விடுங்க, அதை விட கமெடி நெகட்டிவ் விடுங்க.
ஆமா,
சவத்தை பார்க்கறது சிவத்தை பார்க்கறது ஒண்ணுதான்.
அதுவே சிவன் தானே, சிவத்தை தான் பாக்குறோம்.
ரொம்ப புண்ணியம் கிடைக்கும்.
ஆமா, அதுவே மங்களம் தான்.
அதனால கிடைச்ச டயத்துல நான் அந்த மாதிரி அதுவே மங்களம் தான்.
ஆமா, நீங்க அது அந்த உயிர் போயிடுச்சு, அது உயிர் போனோம்னா அது சிவன் தான்.
ஆ
நீங்க வந்து கோயில்ல சாமிக்கு அபிஷேகம் பண்றது, அதுக்கு அபிஷேகம் பண்றோமா, அதுக்கு அலங்காரம் பண்றோம், இதுக்கு அலங்காரம் பண்றோமா, அதை ஊர்வலத்தை எடுத்துன்னு போறோம், இதுவும் ஊர்வலத்தின் போறோமா, அப்புறம் அதுல அதுக்கு இதுக்கு என்ன மாற்றங்கள் இருக்குது?
ஆ ஆ ஆமான்றோம். ஆ
எதுவுமே இல்லை.
ஸோ உங்களுக்கு சொல்லுவாங்க, பணத்தை பார்த்துட்டு போனா யோகம் வரும் அப்படிம்பாங்க.
ஆமா, அந்த
இப்ப இவர்கிட்ட இருந்து ஒண்ணு கத்துக்கிட்டேன், சவமும் சிவமும் ஒன்று அப்படின்ட்டாரு.
ஆமா
ஒரே போடா போட்டாரு. ஸோ மக்களே, நம்ம
அந்த உடலை வந்து நாம வந்து பார்க்கும்போது என்னமா பாக்குறோம்? இப்ப நீங்க அறிவியல் ரீதியா வந்து என்ன சொல்றாங்க, இந்த உடல்ல இந்த உயிர் போச்சு அப்படின்னா பத்து வகையான வாயுக்கள் வெளியேறுதுன்னு சொல்றாங்க.
ஆ
ஆனா அந்த உயிர் எப்போ போச்சு அப்படிங்கிறது அதுக்கு தேவையான அடிப்படையான நேரம்.
ஆ
பன்னெண்டு நைட்டு பதினோரு மணிக்கு உயிர் போச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு ஒரு வாய் போவோம், ஒரு மணிக்கு ஒரு வாய் போவோம், ரெண்டு மணிக்கு ஒரு வாய் போவோம், ரெண்டரை மணிக்கு ஒரு வாய் போவோம், மூணு மணிக்கு ஒரு வாய் போவோம்.
ஆ
அது உயிர் எப்போ போச்சுன்னு தெரிஞ்சாதானே அவங்களுக்கு தெரியும் எந்த வாயு எப்போ போகும்னு சொல்லி.
ஆ
அதனால உயிர் போறது யாருக்குமே தெரியாது.
ஆ
ஆகையால அந்த வாயு எப்போ வெளியே வருதுன்னு தெரியாது. ஆகையாலதான் நாம வந்து சங்கு வாசிக்கிறோம். சங்குடைய ஒளியில சங்கு வாசிக்கும் போது நாம கார்பன் டை ஆக்சைடு அதுக்குள்ள செலுத்துறோம். அதுல இருந்து வெளியே வரக்கூடிய காற்று வந்து காற்றுடைய மாசை வந்து நீக்குது.
ஒரு சங்கு.
சங்குடைய ஒளி வந்து காசு காற்றுடைய மாசை நீக்குது.
ம்.
அந்த உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த பத்து வகையான அபானன், உபானன், தனஞ்செழியன் இது போன்ற பத்து வகையான வாயுக்களிலிருந்து வரக்கூடிய மாசுக்களிலிருந்து மத்த உயிரை காப்பாத்துறதுக்காக தான் சங்க வாசிக்கிறான். அவன் நினைச்சனுங்க செத்தவனுக்கு வாசிக்கிறதா நினைச்சனுங்க, மத்தவனுக்கு தான் வாசிக்கிறான்.
ஓ,
இவன் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சங்க வாசிக்கிறான்.
ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட கேட்டு போடணும். ஒரு நாள் ஷூட்டிங் ரெண்டு மூணு ஷூட்டிங் கூப்பிடுறேன், வாங்க நம்ம உட்காந்து பேசுவோம்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய இதை பத்தி நான் பேசுனா கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஆசையா பார்ப்பாங்க.
ம். அது போல நீங்க அதாவது நிறைய பேர் வந்து எல்லாமே இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, மகிழ்ச்சி அனுபவிச்சே இருக்க மாட்டாங்க.
ஆ
அது போல மகிழ்ச்சி அனுபவிக்கணும்னா இறைவன் ஒருத்தன் தான் சோர்ஸ், சொல்யூஷன்.
ஆ ஆமா ஆமா, சந்தோஷம் தான் பேரானந்தம் கொடுக்கறது சிவன் தான்.
இப்ப நாங்க என்ன பண்றோம், இது போல யாராச்சும் நெகட்டிவ் நெகட்டிவ் வைப்ரேஷன் நெகட்டிவா இருக்குதுன்னா நாங்க எதுவும் மாயாஜால வேலையெல்லாம் பண்ணல.
ம்
சாமியை போய் வழிபாடு பண்ணி இந்த வாத்தியங்கள்லாம் வாசிச்சு எல்லாம் பண்ணும்போது என்னப்பட்ட எப்படிப்பட்ட நெகட்டிவா இருந்தாலும் காலி பண்ணி கைலாயம்பதி சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் நாங்க உட்கார வச்சுட்டு அந்த வடி வைப்ரேஷனை கிளப்பி விட்டு நாங்க வந்துருவோம்.
ஆ
அந்த வைப்ரேஷன் ஒர்க் பண்ணும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய பால்யத்துலலாம் நிறைய சிவன் கோயில்கள்லாம் போய் படிப்பேன்.
ம்.
தஞ்சாவூர்ல கொங்கணேஸ்வரர் கோயில்னு இருக்கு, அங்கதான் நான் படித்தேன்.
ஆமா. சரி, சரி.
கோயிலை சுத்தி சுத்தி படிப்பேன்.
சரி.
பெரிய பிரகதீஸ்வரர் கோயில் போவேன்.
ம்.
ஒரு காலகட்டங்கள் அப்படி வந்துச்சு. சிவன் கோயில், தில்லைஸ்தானம், ஆஹ் சப்தஸ்தானம்பாங்க.
சரி. ஆமா. ஆமா, ஆமா.
அந்த நெய்யாடியப்பர் வாலாம்பிகை, அப்புறம் தர்மாம்பிகை, ஐயாரப்பர் தர்மாம்பிகை, அதெல்லாம் ரொம்ப ஈடுபாடு இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. திருவையாறு. ம். இன்னைக்கு திருவையாறுலாம் பாத்தீங்கன்னா அப்பர் கைலாய காட்சின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் பேர் சிவனடியார் வராங்க ஆடி அமாவாசை. ஆனா ஆடி அமாவாசை அன்னைக்கு.
என்னைக்கு அது அப்படியா?
ஆமா. ஆனா
ஸோ அது வந்து நம்ம மனித வாழ்க்கையில இதெல்லாம் கலந்ததுதான்.
ம். இல்ல, ஆனந்தம்ங்கிறதே ஒரு சிற்றின்பத்தை போய் ஆனந்தம்னு நினைச்சுக்கின்னு வந்து டெய்லியும் அது அது நோண்டிருக்கான்.
இல்ல அது கரெக்டு. நீங்க சிவனடியார், உங்களுக்கு பேரானந்தம்.
<laughs> இல்ல, அந்த பேரானந்தம் இப்போ கரும்பு சாறு குடிச்சா எவ்வளவு ஸ்வீட்டுன்னு தெரிஞ்சாதானே.
எங்க மாமா பெருமாள் பக்தர், ஜெயபால்னு ஒருத்தர், வம்சமே பெருமாள் பக்தர்.
ஆ, ஆ, சரி சரி சரி.
திடீர்னு அவர் சிவனடியார் ஆயிட்டாரு.
ம்.
அப்படியே சிவனடியார் ஆயிட்டாரு. எனக்கு பொண்ணு புரியல.
ம்.
சரி, நம்ம அதுக்கு முன்னாடி அவர் சொல்றதெல்லாம் பார்ப்போம், வேத வாக்குகள். அப்புறம் அதுக்கு முன்னாடில இருந்து எனக்கு சிவனை பிடிக்கும். சிவனை ஏன் பிடிக்கும்னா, திருவிளையாடல் நாடகத்துல நான் இது ஒரு பாட்டு பாடுவார்ல ஏமநாத பாகவதர், அப்ப சிவன் பாடுவாரு.
ம். ஆமா, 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 ஆமா.
அந்த இதுல இருக்கும்போது ஈடுபாடு உண்டு நாடகத்துல.
ஆ, சரி சரி சரி.
ஸோ சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள், சின்ன சின்ன விஷயம். நீங்க நல்லா கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த இதை அதிகமாக பகிர்ந்தீங்கன்னா நான் இந்த மாதிரி புனிதமான மனிதர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களில் உள்ள நாதங்களையும் விவாதங்களையும் தெரிஞ்ச அளவுக்கு விவாதிப்போம். இன்றைய உலகத்துக்கு பழைய நாதங்கள், பழைய இது வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்ச்சி. நான் எப்போதுமே கலைஞர் சார் வந்து இந்த தமிழ் உணர்வுல பேசுவார். அது வந்து ரொம்ப லைக். அவர் பேசுகிற வார்த்தைகளே முத்து முத்தா இருக்கும். ஸோ அதே மாதிரி இது மாதிரி கலை உணர்வுகள், நம்ம தமிழ் கலை உணர்வுகள் ஆயிரம் பல்லாயிரம். ஏன்னா நான் வந்து செவன்த்து ஜென்ரேஷன், ஏழு தலைமுறை கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
எங்கள் தாத்தா பேர் வந்து பெருமாள், பெருமாளுக்கு அப்புறம் ரெங்கன், ரெங்கனுக்கு அப்புறம் கங்கன், அப்புறம் கங்கனுக்கு அப்புறம் மெய்கண்ணன், கண்ணன் இல்லை மெய்கண்ணன், வெள்ளையன், அப்படியே வளர்ந்துக்கும் போது மெய்கண்ணனுக்கு அப்புறம் அப்புறம் கந்த சுவாமி முருக பக்தர் ஆனாங்க.
<laughs> மெய்ங்க. ஆ, ஆ.
அப்புறம் மறுபடியும் சிவன் பக்தர் சீனிவாசன். இப்படியே மனித வாழ்க்கையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லைஃப், புரியுதுங்களா? அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்பேன்.
ஆமா, ஆமா.
இப்போ படிக்கிறத விட உங்களை மாதிரி அனுபவத்தை கேட்கறது ரொம்ப சந்தோஷம். அருமையா பாடினீங்க. ஒரு நாலு வரியில ஒரு பாடல் பாடுங்க, நாலே வரி முடிப்போம்.
தோடுடைய செவியல் விடையேறியோர் தூவ மதிசூடி காடுடைய சுடலை படி போதிய உள்ளாங்கவர்கள் ஏடுடைய மலரான் உன்னை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த மீனுடைய மிரவா புறமேவிய பெம்மான் இவனந்தே.
நமச்சிவாய. ஸோ ரொம்ப சந்தோஷம். அடிக்கடி ஷூட்டிங்க்கு வாங்க. உங்களுக்கு நிறைய டைரக்டர்ஸ் எல்லாம் நிறைய கிரியேட்டிவிட்டி பண்ணுவாங்க.
கண்டிப்பா சொல்லுங்க. சரிங்க.
இன்னைக்கு தமிழை வளர்க்குற கடவுளுக்கு டைரக்டர்ஸ் அது மாதிரி தமிழ் அஹ், சிவன் அஹ், இது ரா- மதத்தை பத்தி பேசல, தமிழ் கலைகளை வ-
இல்லை, எ- எங்களுக்கு சிவம், தமிழ், சைவம், இந்த மண் எல்லாம் ஒண்ணு.
ஒண்ணு. அது மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் எல்லாம் உங்களை பார்ப்பாங்க.
சரி.
நிறைய க- விஷயங்கள் இந்த மாதிரி இளைஞர் ஜென்ரேஷனுக்கு போகணும், அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி விஷயம்.
நாங்களும் நாங்களும் வந்து திருமணங்கள் வந்து தமிழ் முறை திருமணம்னு சொல்லிட்டு செய்றோம். அந்த தமிழ் முறை திருமணம் வந்து ராஜராஜ சோழன் காலத்துல அந்த பல்லக்கு ஓவியம்லாம் இருக்கும் இல்லையா, பத்திரிகையில ஓவியம் இருக்குல்ல, அந்த ஓவியத்தை உயிரோடு நடக்கணும்.
ஆ ஆ ம் ம் அப்படியா?
ஆமா, பல்லக்கில் தான் மணமக்கள் வருவாங்க. அவங்களோட நீர்நாழி, நிறைநாழி, வலம்புரி சங்கு, கண்ணாடி, விளக்கு, மங்கள இசை, செங்கோல், வாள், மகுடம், ஆஹ் முரசு அறைதல், இடை சங்கம் முழங்குதல், ஆஹ் வெண்கவரி வீசுதல், மயிலிறகு வீசுதல், பனை ஓலை வீசுதல், ஆஹ் கொடை சுற்றுதல், இது போல ராஜ உபச்சாரங்களோட அந்த கல்யாணத்தை பண்றோம்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ எனக்கு உங்கள்கிட்ட பிடிச்சது என்ன விஷயம்னா, இந்த மக்களுக்கு அந்த விஷயம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த பறை இதை சொன்ன ஒரு விஷயம் பாருங்க, மலையோட சக்தி எவ்வளோ அழகா. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு ஓவியங்களையும் காவியங்களையும் நம்ம முன்ன பார்க்கலாம். Thank you, bye bye.